வணக்கம் மக்களே, வேங்கைவயல் இஷ்யூக்காக தளபதி அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, வேங்கைவயல் விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும். விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஒரு விசாரணையில் முடிவுகள் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டால் மறு விசாரணை செய்யலாம். வேங்கைவயல் விவகாரத்தில் குற்றம் செய்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டவர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் எழுந்துள்ளன. ஸோ அதனால் வந்து குறை காணவே இயலாத நடுநிலையில் பார்வையுடன் இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும் பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும், அதன் மூலம் மக்களுக்கு சரியான நீதி வழங்கப்பட்டது என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதே இந்த விவகாரத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடாகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ மக்களுக்கு வந்து நம்பிக்கை வர வேண்டும், வேங்கைவயல் விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், வருங்காலத்தில் இது போன்ற ஒரு குற்றச் செயல்கள் நிகழாத வண்ணம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இந்த குற்ற செயலுக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து நீதி வழங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீதி வழங்கணும். ஏன்னா இந்த செயல் வந்து கடும் கண்டனத்துக்குரியது. மனித தன்மையற்ற செயலான வேங்கைவயல் விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் உடனடியாக நேரடி கண்காணிப்பு சிறப்பு புலனாய்வு குழு நியமித்து விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவரோட அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு கரெக்டான ஒரு அறிக்கை தான். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து சிபிஐ விசாரணை வச்சு அது காலதாமதமாகி திருப்பியும் வந்து அது லேட்டாகி அதுக்கு பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி வந்து நேரடியாகவே புலனாய்வு விசாரணை நடத்தினா நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் கொடுத்துருக்க கருத்து வந்து நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ தமிழக வெற்றி கழகத்து சார்பாக இந்த அறிக்கையை வந்து நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி அவர்கள் வந்து வேங்கை வயலுக்கு போவாருங்கிற எக்ஸ்பெக்டேஷன் நிறைய பேருக்கு இருந்தது. பட் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா வேங்கை வயலுக்கு யாருக்குமே போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். பட் ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பரந்தூருக்கே தளபதிக்கு வந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு வந்து அனுமதிக்கலை. ஸோ அதனால வந்து அவர் வந்து வெளியில் ஒரு மண்டபத்தில் வச்சு தான் மக்களை சந்திச்சார். ஸோ அது பரந்தூருக்கே இந்த நிலைமை அப்படிங்கும்போது வேங்கை வயலுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து வேங்கை வயலுக்கு போகணும் அப்படின்னா காவல்துறையினர் வந்து பெர்மிஷன் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து தளபதி விஜய் தான் வந்து அதுக்கு பொறுப்பேற்கணும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக காவல்துறையினர் வாங்கி தான் ஆகணும். ஸோ அந்த ப்ரோட்டோக்காலை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து அது கிடைக்கிறது டவுட்டு தான். ஸோ அதனால தன்னோட கருத்தை வந்து அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.